ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வறுவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கட் பண்ணி கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நான் நல்லா ரொம்ப தின் ஸ்லைசஸ்லாம் கட் பண்ணல, கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக இருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அடுப்பில் பாத்திரத்தை வச்சு தண்ணி கொஞ்சம் காயட்டணும். வாழைக்காயை போட்டு அந்த தண்ணி கொதி வந்தவுடனே இறக்கிட்டேன். சரிங்களா? இறக்கிட்டு நான் அந்த காயில் இருந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கேன். இதை பச்சையாகவும் வறுக்கலாம். பச்சையாக வறுக்கும்போது பார்த்திங்கன்னா மதியத்துக்கு கொடுத்து விடும்போது வந்துட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் சாஃப்டாகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு சாப்பிடும்பொழுது நல்லா மெத்துன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ஹார்டாக வறட்சியாக தெரியாமல் மெத்துன்னு இருக்க மாதிரி இருக்கும் வாழைக்காய். சரிங்களா? அதனால தான் வந்து நான் கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 5 நிமிஷம் போல் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். தோசைக்கல் வச்சு கல் ஹீட் ஆகட்டும். கல் ஹீட் ஆகிடுச்சு. காயெல்லாம் எடுத்து நம்ம ஸ்டவ்வை சிம்மில் பண்ணிவிட்டு காயெல்லாம் எடுத்து ஒரு ஸ்லைஸாக எடுத்து அடுக்கி வச்சிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு நான் சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வறுத்துருக்கேன். சரிங்களா? அமாவாசைக்கு எப்போவுமே வந்து வாழைக்காய் வறுக்கிறது பழக்கம். அதனால் வந்துட்டு சாம்பார் வச்சுட்டு சவுச்சவ் போட்டு சாம்பாரும் வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். இதுதான் மதியானம் லஞ்சுக்கு நான் கொடுத்து விட்டுருக்கேன் இன்றைக்கி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். காயெல்லாம் அடுக்கியாச்சு. கொஞ்சம் சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் அவுட்டரில் நடுவில் எண்ணெய் இருக்குது, அவுட்டரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு பாருங்கள், கொஞ்சம் அப்படியே ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. ஏன்னா கல் நல்லா ஹீட்டாக இருந்தது இல்லைங்களா, அதனால் ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகிடுச்சு.
இது வந்து மதியத்துக்கும் பார்த்திங்கன்னா வந்து இதே டேஸ்ட்டோட ஒரு மாதிரி வறண்டு போகிற மாதிரி இல்லாமல் இதே டேஸ்ட்டோடு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.